கோதுமையை வச்சு நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறது பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோதுமையை எடுத்து வாஷ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் 3 times and 4 times வந்து இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. அந்த வாஷ் பண்ண தண்ணியை எடுத்துகிட்டு போய் செடிக்கெல்லாம் ஊற்றிடலாங்க. அதுக்கப்புறம் இது 1 hour நல்லா ஊறட்டுங்க தண்ணியில். 1 hour கழித்து ஊற வச்ச கோதுமையை எடுத்து துணி மேலே போட்டு இந்த மாதிரி சன்லைட்டில் வச்சு காய வச்சு எடுத்துக்கலாங்க. கோதுமைன்னு சொன்னாலே கோதுமை மாவுல சப்பாத்தி, பூரி, தோசை அந்த மாதிரி களியெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்ருப்போங்க. ஆனால் கோதுமையை வச்சு புட்டு செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டேங்க. செய்யலாங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து சென்னையில் சாப்பிட்ருக்கேன். சரி ஓகே, வீட்டில் கோதுமை இருக்குது அப்படின்றதுனால சரி செய்யலான்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணேங்க. இப்போ 1 hour ஆயிடுச்சுங்க. நல்லா காஞ்சிருச்சுங்க இது. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு மைனாக வந்து அரைச்சிக்கலாங்க. அரைச்சதை ஒரு பிளேட்டில் போட்டு அதில் டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. இது ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தெளித்து அது மேலே இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் இதில் உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா திரும்ப கீழே கொட்டணுங்க. அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்க கூடாது உருண்டை. அதுக்கப்புறம் இதில் எண்ணெய் ஊற்றி அதுவும் நல்லா பிசைஞ்சிக்கலாங்க இந்த மாதிரி ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ஒரு இட்லி பானையில் தண்ணியை ஊற்றிட்டு தண்ணி சூடு ஆகட்டுங்க. இட்லி தட்டை வச்சு அது மேலே வாழை இலை வச்சுக்கலாங்க. இப்போ பிசைஞ்சு வச்ச கோதுமை மாவை எடுத்து ஃபுல்லாக வந்து உள்ளே வச்சிடலாங்க வாழை இலை மேலே. இது எப்படினாலும் ஸ்டீம் ஆக ஒரு 20 மினிட்ஸ் மேலேயே ஆகுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு 20 மினிட் 25 மினிட்ஸ் வந்து விட்டுருக்காங்க ஸ்டீம் ஆகிறதுக்கு. இப்போ செக் பண்ணிக்கலாங்க வெந்துருச்சான்னு சொல்லிட்டு. சேம் கம்பு புட்டு எப்படிங்க பாயில் ஆகும்போது ஸ்மெல் வந்துச்சோ அதே மாதிரி இது பாயில் ஆகும்போது அந்த கோதுமையோட ஸ்மெல் சூப்பராக வருதுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதில் துருவின தேங்காய் போட்டுக்கலாங்க. நாட்டு சக்கரை போட்டுக்கிறேங்க ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி.
நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேங்க. இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கலாங்க ஸ்பூனை வச்சு. அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான கோதுமை புட்டு ரெடிங்க. இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் வந்து வெயிட் லாஸ் இது பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.